அம்மன் ரேடியோஸை MKR பாதம் தொட்டு வணங்குறேன். சூப்பர்ண்ணே. ஏன்னா சில பேர் பேரை சொன்ன உடனே ஆளுமா சோளுமா பணம் வனரசேன்னு போடுவாங்க. நீ தாய் தகப்பன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்க. சூப்பர் அண்ணே. அம்மன் இவருக்கு ஒரு பாட்டு நான் பாடுவேன்ல. அம்மன் மைசட்டு இதுதாம்மா, பட்டி தொட்டி வாங்குத பேர்தாம்மா. அம்மன் மைசட்டு கண்ணூத்து சொந்த ஊரு, ஊரெல்லாம் பாட்டுதான், அதுக்கு அம்மன் மைசட்டு இதுதாம்மா. ஏய் பட்டி தொட்டி வாங்குற பேர்தாம்மா. ஏய் அம்மன் மைசட்டு நூறாண்டு வாழ்க, அம்மன் மைசட்டு பல்லாண்டு வளர்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஸ்ரீ வாழை பட்டத்தரசி அறக்கட்டளை சார்பாக ஜெமின் கலிங்கிப்பட்டி நிர்வாகி கே அழகர்சாமி, கீரணிப்பட்டி தங்கராஸ் கோனார், சோலையம்பட்டி பழனியாண்டி அம்பலம், முருகேஷ் ராஜபாட்டு நடிகர் பழனிவேல், கண்ணூத்து மானா மூனா பாலு மளிகை, கண்ணூத்து கலையரசி மணி பவித்ரா அன்பாலயத்துக்காக ரூபாய் ராஸ்கல் 250 பேர் எழுதி கொடுத்து 101 ரூபாய் கொடுக்குற. நன்றி. இந்த பேரை வாய்ச்சதுக்கே எனக்கு ஒரு குளுக்கோஸ் ஏற்றணுமாடா, அண்ணன் 800 ரூபா வேணுமா? அதான் மறைக்குதா மறைக்குதா? மறைச்சா நான் என்ன செய்வேன்? சென்னை பெரியசாமி அங்கிருந்து இங்க வந்து 100 ரூபா கொடுத்துருக்காங்க. நன்றி. நாடகத்தை காண வருக வருகன்னு இந்த நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக நடத்தி இந்த கோயில் உண்மையிலேயே தனிப்பட்ட ஒரு ஆளா இருந்து வார வாரம் எந்தெந்த ஊர்களில் தெய்வத்துக்காக சேவை செய்து கொண்டிருக்கின்ற சேகர் பூசாரி அவர்களை நெஞ்சார MKR வாழ்த்துறேன். நன்றி நன்றி. உங்கள் சேவை தொடரட்டும். நீங்க அள்ளி கொடுக்கிற சாம்ப அரும்பு குறையாது. நாடு பூரா உங்கள் பேரும் புகழும் விளங்க வேண்டும். சேகர் பூசாரி, தமிழர் தேசம் கட்சி மருங்காபுரி மேற்கு ஒன்றிய செயலாளர், கண்ணூத்து மண்ணின் மைந்தன் சேகர் பூசாரி அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். தன்னந்தனியாக ஒரு தனி மனிதனாக இந்த சாமியினுடைய அருள் பெறுவதற்காக இந்த நாடகத்தை நடத்தினவரே அவர்தான். நன்றி நன்றி. நாடக அமைப்பு PS Palani சாந்தி, நடன மங்கையாக சொல்லிக்கக்கூடிய சாந்தி அவர்களும் அவருடைய கணவர் PS Palani Kadavur. Kadavur அன்பு உள்ளங்கள் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர். இந்த நாடகம் மட்டுமல்ல, மற்ற எந்த நாடகமாக இருந்தாலும் எங்களது PS Palani சாந்தி கடவூர் அன்பு உள்ளங்களை நாடுங்கள் நாடுங்கள். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நாடகத்தை காண வருக வருகன இப்படிக்கு அழைத்திருக்கிறார்கள் கண்ணூத்து, கல்லம்பட்டி, பொன்னம்பட்டி ஊர் பொதுமக்கள். நன்றி, வணக்கம் வணக்கம். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என் பேரு சொல்றதுக்கு முன்னாடி இங்க யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற 1 2 3 4 5 6 7 8 9 10 பேர் தான் எழுதியாச்சா? அதுக்கு தான் நான் வருவேன். யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல காடாமங்கலை என்னுடைய தம்பி முருகனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனை தொடர்ந்து பிரபாகர பாண்டியன் ஸ்டூடியோ என் அன்பு தம்பிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். SMR village media அவருக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. திருப்பதி ஸ்டூடியோ அன்பு உறவுக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. தமிழ் சேனல் அவருக்கு ஒரு கைதட்டு. VSK live அவருக்கு ஒரு கைதட்டு. MKM live மணி ஒரு கைதட்டு. SKS live அவருக்கு ஒரு கைதட்டு. வாழ்த்துக்கள் அத்தனை பேருக்கு, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். யூடியூப் சேனல் வளர வளர அத்தனை கலைஞர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஒவ்வொரு நடிகரையும் உலகத்தில் உள்ள தமிழனுக்கு பூரா தெரிய வைத்தது யார் என்றால் யூடியூப் சேனல். யூடியூப் சேனல் இதை மறக்க முடியாது, மறக்க முடியாது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்தா செல்ல கொண்டு போய் உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் அன்புக்குரிய உறவுகளே, இந்த கதம்ப நாடகம் இந்த பகுதியில் நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. கதம்ப நாடகம்னா சில பேர் யோசிப்பீங்க, ஒரு மணிக்கு மேல கதம்பத்தை கட்டி வந்து முளமுளமா வைப்பாங்க நினைப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. 3 வப்பனும் 2 டான்ஸு மடக்கு மடக்குன்னு ஓத்தவங்கமான பேசி தெரியுமா. நாடகம் 3 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். ஆனா அதுக்குள்ள சின்ன கருப்பு பெரிய கருப்பு இறங்குவாங்க. மற்ற ஊர்ல கறிக்கட்டையை போட்டா வேகமா இறங்கலாம். இங்க என்னப்பா மரத்தை வெட்டி சாச்சி போட்டிருக்கிய, இது பூராமே எரிகிறதுக்குள்ளேயே 2 வாரம் ஆகி போகும். இதுல சின்ன கருப்பு இறங்கும் போது ஒரு விறகு இப்படி அடிச்சுன்னா என்னடா ஆகும்?
அதுல குளிர் காயிறீங்களா? அவ்வளவுதான் நாடகம். 3 மணி வரைக்கும் தான் நாடகம். யாருமே பப்புண்டா அடிச்சு முடிஞ்சுனே போயிடாதீங்க. கோடாங்கெல்லாம் வாசிப்பேன். மருதமணிக்கு விபூதிக்கு பதிலாக சிமெண்டை கலந்து வச்சிருக்கேன். சத்து சத்துன்னு அடிப்போம், பாய்வோம், பேசாம இருங்க. உங்களிடம் பேசிக் கொண்டும் நடந்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். உலகத்துல குருநாதரை மறக்கக்கூடாது. நீங்க எல்லாருமே என்னென்ன வேலை பார்க்குறீங்களோ எனக்கு தெரியாதுங்கய்யா. பார்க்கக்கூடிய அத்தனை வேலையும் புனிதமான வேலை, நேர்மையான வேலையை மட்டும் தெரியும். இந்த வேலையை நம்ம யாரு மூலம் கத்துக்கிட்டோம், யாருனால வாழ்க்கையில உயர்ந்தோம், அவங்கள மட்டும் உங்கள் ஆயுள் உள்ள வர மறந்துறாரு. நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு கெட்டவரா இருக்கட்டுமே, அவரை மட்டும் மறந்துறாரு. என்னுடைய வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த எஸ்.எஸ். மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிச்சேரி கிராமத்திலே பிறந்தாலும் உலகத்திலே பெத்த தாயின உங்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக ஒரு மகன் வாழ வேண்டும். அப்பதான் 10 மாசம் சுமந்த பெத்தெடுத்த தாய்க்கு பெரிய மகிழ்ச்சி. எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே எத்தனை பேர் வந்தாலும் வாழ வைக்க முடியும். MKR அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனர், நாடக நடிகர், உங்கள் அத்தனை பேர ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் MK ராதாகிருஷ்ணன் பபுனுகாமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, ஒரு புலிய போல குணம் படைச்ச என்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அந்த மண்ணுக்கும் விண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச என்னவனே.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயாவை பாருங்க. உண்மையிலேயே கேப்டனுடைய பிள்ளைகள் தான் நாங்கள் அத்தனை பேரும். நான் சினிமால நடிச்சேன். தமிழ் குடிமகன், ஜிகர்தண்டா, XXL Lawrence மாஸ்டரோட நடிச்சேன். அப்ப இந்த ஷூட்டிங் பாட்டில் எனக்கு நெருங்கிய உறவுகள் யாருன்னா தம்பி ராமையா, ரோபோ சங்கர் அண்ணே, விஜய் சேதுபதி அண்ணே, வையப்பூர் வடிவேல் ஐயா, அப்படி நிறைய நடிகர்கள் என் தொலைபேசியில பேசுவாங்க. நெருங்கிய நண்பர்கள் நான். ஆனா அவங்கள்ட்ட போய் கேட்பேன். நான் கேப்டனை பத்தி கேட்டுக்கிட்டே இருப்பேன் ஷூட்டிங் பாட்டில். அப்ப சினிமாவில நான் நடிக்க போனேன். அங்கே கேட்டகரி பார்ப்பாங்க. ஒரு நடிகர் கதாநாயகன் சாப்பிடக்கூடிய ஒருவேளை சாப்பாடு 10,000 ரூபாய். ஒருவேளை சாப்பாடு.
நம்மளை போன்ற கலைஞர்களுக்கெல்லாம் நம்ம வீட்டுல சாப்பிடுற மாதிரி சாப்பாடு. இது பெரிய பெரிய நடிகர்களுக்கு பின்னாடி உழைப்பாங்க வயதானவர்கள். அவங்கெல்லாம் சோத்துக்கு தட்டேந்தி நிக்கணும் வேதி. இது சினிமா உலகத்தில் நடக்குது. ஆனால் தான் சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாட்டை தான் அத்தனை பேரும் சாப்பிடணும், அத்தனை பேரும் சரிசமம் என்று சொன்னவர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா. உண்மைதான். இந்த உலகத்துல இன்னைக்கு சொல்றேன், கேப்டன் செல்வகுமார் ஐயா கண்ணுத்து, ரொம்ப நன்றிங்கய்யா. பாத்தியா, எங்க ஐயா மனதிலே கேப்டன் இருக்கிறார், குழந்தை மனதிலே இருக்கிறார். இதுல என்ன சொல்றேன்னா, இந்த வாழ்க்கை வாழ்ற வாழ்க்கை யாருக்குமே நிரந்தரம் இல்லை. இன்னைக்கு நம்மகிட்ட பேசியிருக்காலும் நாளைக்கு காணாமல் போயிடுவேன். ஆனால் இருக்கு வரை இல்லாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவி செய்யுங்க. நீங்கள் அத்தனை பேருமே நான் வணங்கக்கூடிய 18ஆம் படி கருப்பனுக்கு சமம். இந்த உலகத்துல யாரு எதையும் கொண்டு போறது கிடையாது. இருக்கு வரை சேவை செய்வோம் இல்லாதவருக்கு என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. நல்லத சொன்னா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க,
நல்லத சொன்னா நாட்டிலையும் ஏத்துக்கிட்டாங்க.
நம்ம நல்லத செஞ்சா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க. இந்த நாடு ஓர போக்குல அவங்க நடந்துக்கிட்டாங்க. எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவம் எல்லாம் மேடையில எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆழத்தான நம்பி ஓடுது ஆடு.
ஆடு நாளை நச்சி ஒரு ஆடு.
இந்த வரியை கவனிச்சீங்களா? அறுக்கிற ஆழத்தை நம்பி ஓடுது ஆடு. இந்த வளர்க்கிற ஆடு எப்பயுமே வளர்த்த மனுஷனை நம்பார். அவர் டெய்லி கோதுமை தவிடு வைப்பாரு, புல்லு கொடுப்பாரு, ரொட்டி பாக்கெட் கொடுப்பாரு. சின்ன குட்டியில இருந்து ஒரு செம்மறி கடை வளர்க்கலே, நம்ம சாப்பிட பண்ண சாப்பிடும், கடல மிட்டாய் சாப்பிடும், கொஞ்சம் அசந்தோம்னா கம்பு கொண்டு மனுஷனை கூட பிடிச்சி வந்துடும். ஆனா அந்த வளர்க்கிற ஆளை அந்த கிடா நம்பார். ஆட்டியாவாரி வருவார். ஆட்டியாவாரி வந்தவுடனே அந்த கிடாய தொடைய ஒரு பிடி பிடிப்பார். அந்த கிடா கழுத்தை ஒரு தடவை தடவார், வெதர் ரெண்டு தட்டு தட்டுவார். அப்ப கிடா நினைக்குமே, நல்லா மசாஜ் பண்றாங்க, பழத்தையும் கூட இப்படி டச் பண்ணல, விதெல்லாம் டச் பண்றான். நல்ல ப்ரோவா இருக்கான். இவன் நம்பி போனா நம்ம நல்லா வச்சுக்கிறான்னு கடா அவன் கூட போயிடுறேன். ஆட்டியா வரையா அவன் காலையில 5 மணிக்கு தண்ணியை தெளிச்சு தூக்கி போட்டு அறுக்க போறான்னு அந்த முட்டைக்கு தெரியாது. அதனாலதான் அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு.
அருக ஆடத்தானே நம்பி ஒரு ஆடு.
ஆட்டுக்குட்டிக்கும் மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? எத்தனைய பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. உள்ள போயிட்டு காமன் நேரத்துல வெளியே வாரேங்க. பொண்ணு கிடைக்கிறான்னு வருக இருந்து வாங்க. ஏ எத்தனைய பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க. நான் உள்ள போயிட்டு காமன் நேரத்துல வெளியே வாரேங்க.